இருங்க இருங்க, கொய்யா செடி வாங்க போறீங்களா? அப்ப இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. ஏன்னா நீங்க நர்சரியில குடுக்குற பணம் வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல. எந்த கொய்யா வெரைட்டி ரொம்பவும் ருசி அதிகம், எந்த கொய்யாவுல சத்து அதிகம் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு போலாம்ல. நான் ரீசெண்டா ஒரு நர்சரி போயிருந்தேன். அங்க நிறைய கொய்யா வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதுல ஒரு சில வெரைட்டிஸை பார்க்கும்போது இது கொய்யா செடியா இல்ல குரோட்டன்ஸா அப்படி தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இலையே ரொம்ப டிசைனா இருந்துச்சுன்னா பாருங்க. நம்ம பல வகையில எந்த செடி வாங்கினாலும் அந்த வெரைட்டி ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு நினைப்போம். இப்போ மாஞ்செடியா இருக்கட்டும், கொய்யாவா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அந்த பழம் நல்லா டேஸ்டா இருக்குமா அப்படின்னு பார்த்து தான் ஒரு செடியை நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த கொய்யா வெரைட்டியில எந்த பழம், அதாவது எந்த வெரைட்டி ரொம்பவும் டேஸ்டா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கொய்யா வெரைட்டியில ரொம்பவும் டேஸ்ட் வந்து பீட்ரூட் கொய்யா, ரெட் கலர்ல இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் ரொம்பவும் டேஸ்டானது. Second Lucknow forty nine. இந்த லக்னோ ஃபார்ட்டி நைன் காய் பெருசா இருக்கும், ரொம்பவும் ஸ்வீட்டா இருக்கும், கட் பண்ணா உள்ள ஒயிட்டா இருக்கும், அதிக ஈல்டு கொடுக்கும். அதனால இதை கமர்ஷியலா பண்றவங்களும் லக்னோ ஃபார்ட்டி நைனை ப்ரிஃபர் பண்ணலாம். அர்கா கிரண். இந்த அர்கா கிரண் வந்து மேக்சிமம் நீங்க இந்த ரோட்ல தள்ளுவண்டிலாம் வச்சிருந்தாங்கன்னா கட் பண்ணி வச்சிருப்பாங்க பாருங்க, அது வந்து நல்லா ரெட்டா இருக்கும் உள்ள. ஸோ ஐ கேச்சிங் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவும் ஸ்வீட்டானது. அடுத்ததா ஸ்வேதா. இந்த ஸ்வேதா வெரைட்டில ரொம்பவும் சத்து அதிகம்னு சொல்றாங்க. பழம் வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும், அதிக நியூட்ரிஷியஸ், ரொம்பவும் ஸ்வீட், சீடும் கம்மியா இருக்கும் ஸ்வேதா வெரைட்டில. புது வெரைட்டி இது. அஞ்சாவதா அர்கா மிருதுல்லா. அர்கா மிருதுல்லாவும் ரொம்ப சாஃப்டாவும் ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். கட் பண்ணோம்னா உள்ள ஒயிட் கலர்ல இருக்கும். சில பழம் வந்து ஒயிட்ல இருக்கும், சிலது ரெட்ல இருக்கும். நம்ம ரெட்டா இருக்கிறதெல்லாம் டேஸ்டா இருக்கும்னு நினைப்போம். அப்படி இல்லை, வெரைட்டில ரெட்டு வந்து இப்போ தைவான் பிங்க் எடுத்துக்கிட்டா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருக்கும், ஆனா அட்ராக்டிவா பிங்க் கலர்ல இருக்கும். ஸோ நம்ம கலரை வச்சு டிசைட் பண்ண முடியாது. ஸோ அர்கா மிருதுல்லா வந்து உள்ள கட் பண்ணோம்னா ஒயிட்டா இருக்கும், பட் டேஸ்டா இருக்கும். ஆறாவதா தைவான் பிங்க். தைவான் பிங்க் பேர்லயே இருக்கு. கட் பண்ணா உள்ள பிங்க் கலர்ல இருக்கும். டேஸ்ட்னு சொல்லும் போது ரொம்ப இல்ல, டேஸ்ட் கொஞ்சம் சுமார் தான். அடுத்ததா Allahabad variety. So Allahabad variety வந்து மில்கி ஒயிட்லன்னு சொல்லுவோம். ஸோ மில்கி ஒயிட்ல இருக்கும் பார்க்க. ஸோ இது வந்து கொஞ்சம் மைல்டா தான் இருக்கும் ஸ்வீட்டு. ரொம்ப ஸ்வீட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப டேஸ்டே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸ்வீட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸ்வேதா வெரைட்டி வந்து ஸ்னோ ஒயிட் கலர்ல இருக்கும். அலகாபாத் வந்து மில்கி ஒயிட் கலர்ல இருக்கும். நம்ம மார்க்கெட்லேயே பார்த்துருப்போம், சில பழம் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பால் ஷேப்பில் இருக்கும். கட் பண்ணால் ஒயிட் கலரில் இருக்கும், ஆனால் சப்புன்னு இருக்கும், டேஸ்ட்டே இருக்காது. ஸோ அப்போ ஒவ்வொரு டைம் வந்து நம்ம அர்கா மிருதுல்லா வாங்குவோம், அது கிடைக்கும், அதுவும் ஒயிட் கலர்ல இருக்கும். அப்போ அதை பார்த்துட்டு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கே, அப்போ இந்த இது ஏன் டேஸ்ட்டாக இல்லை, ஆனால் எல்லாம் ஒரே வெரைட்டியாக நம்ம நினச்சிப்போம் அப்போ ஒயிட் கலர்ல இருக்கிறதுனால. அப்படி கிடையாது. ஒயிட் கலர்ல இருக்கிறதெல்லாம் ஒரு வெரைட்டி, பிங்க் கலர்ல இருக்கிறதெல்லாம் ஒரு வெரைட்டின்னு கிடையாது. இதுலேயே அர்கா மிருதுல்லாவும் ஒயிட் கலர்ல இருக்கும், லக்னோ ஃபார்ட்டி நைனும் ஒயிட் கலர்ல இருக்கும், ஸ்வேதாவும் ஒயிட் கலர்ல இருக்கும், அலகாபாத்தும் ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ இதையும் தாண்டி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட் டேஸ்டியஸ்ட்டை தான் நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன் ஆர்டர் வைஸ்ல. ஸோ இந்த ஏழு வெரைட்டியில அலகாபாத் தான் லாஸ்டா வருது. சில பேருக்கு இந்த கொய்யா பழத்துல விதை இருக்கிறது ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஸோ விதை இல்லாத கொய்யா இல்ல விதை சின்னமா இருக்க கொய்யான்னு சில பேர் தேடுவாங்க. ஸோ அந்த வெரைட்டிஸை பார்த்துடலாம். இந்த அலகாபாத் வெரைட்டி, அர்கா மிருதுல்லா, அர்கா கிரண் இதெல்லாம் வந்து விதை வந்து சின்ன சைஸா இருக்கும். லக்னோ ஃபார்ட்டி நைன் வந்து சீடு பெருசா இருக்கும். ரொம்பவும் இனிப்பான கொய்யா வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ மைல்டான டேஸ்ட்ல உள்ள நம்ம வெரைட்டி சொன்னோம் பார்த்தீங்களா, அதை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டில் என்ன வெரைட்டி இருக்கு? சுகர் பேஷண்ட்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் காயாவும் இனிப்பு கம்மியாக இருக்கிறதையும் சூஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு சொன்னேன். அதோட டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கோம், ஒரு பழத்திலேருந்து விதை மூலமா உற்பத்தி ஆகிற செடியோட டேஸ்ட்டு கண்டிப்பா தாய் மரத்துக்கும் அதுக்கும் டோட்டலா டிஃபர் ஆகும். இதுவே ஒரு கிளையில நம்ம பதியம் செஞ்சு இல்லை ஏர் லேயரிங் பண்ணியிருந்து அது மூலமா ஒரு செடியை உற்பத்தி பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த தாய் மரத்தோடைய டேஸ்ட் நீங்க டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதே டேஸ்ட்டை உங்க குழந்தைங்களுக்கும் மா மாத்தாம கொடுக்கலாம். இது வந்து இயற்கைக்கு புறம்பான நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ பதியம் ஏர் லேயரிங் வந்து இயற்கைக்கு புறம்பானதெல்லாம் கிடையாது. ஏன்னா பதியங்கிற ஒரு குச்சை உடைச்சி நம்ம வைக்கிறோம், அதை வந்து தனியாக உடைச்சி நம்ம வச்சிட்டோம்னா சில நேரம் காஞ்சி போயிடுங்கிறதுனால அந்த செடியில தாய் மரம் அது ஜாயிண்டா மரத்தோட ஜாயிண்டா இருக்கும் போதே அதை முறுக்கி அந்த இடத்துல நம்ம மண்ணை வைக்க போறோம். வேர் வந்த பிறகு கட் பண்ணி வைக்க போறோம். அதனால இது இயற்கைக்கு புறம்பானதெல்லாம் கிடையாது. அதே தான் ஏர் லேயரிங் மெத்தடும். அந்த இடத்துல லைட்டா மேல் தோலை சீவிட்டு அங்கே மண்ணை வச்சு கட்ட போறோம். வேர் வந்த பிறகு அறுபது நாள் கட் பண்ணி நம்ம தனியாக செப்பரேட் பண்ணி செடியை உற்பத்தி பண்ண போறோம். ஸோ அதோட வெரைட்டியை தான் அந்த குச்சை உடைச்சி நம்ம வைக்க போறோம். அதுதான் நான் சொன்னது இல்லாம உங்ககிட்ட வேற நியூ வெரைட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க Thottakalai Thozhi. டாடா.